ஈரோடு மாவட்ட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஈரோடு மாவட்டத்தில் எந்த சைட் பார்க்க போகிறோன்னா, நம்ம ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையம், அதாவது Erode arts and science college ரங்கம்பாளையத்துலேருந்து பத்திரப்பதிவு ஆஃபீஸ் போகிற ரோட்டில் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்க ஒரு சைட்டை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு வந்து பார்த்தோம்னா நமக்கு டிடிசிபி ரெரா அப்ரூவ்டு பெற்ற சைட்டுங்க, வீட்டு மனைங்க. இதில் வந்து நமக்கு அத்தியாவசிய தேவையான எல்லா வசதிகளும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. முப்பத்தி மூணு அடி தார் ரோடுங்க, drainage facility, individual water pipe லைனுங்க. அப்புறம் வந்து பார்த்தோம்னா நமக்கு முன்னாடி வந்து ஃப்ரண்ட் ஆர்ச்சு வித் கேட்டோடு பண்ணி கொடுத்துருக்காங்க. இபி லைனும் வந்து நமக்கு நூறு அடிக்கு ஒரு இபி லைன் வந்து கம்பம் இழுத்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் வீடு கட்டுறதுக்கு ஒரு அருமையான ஏரியாங்க. இது வந்து பார்த்தோம்னா ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த சரௌண்டிங்கில் வந்து உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரெண்டுக்குமே இது வந்து அருமையான சைட்டுங்க. உங்களுக்கு இந்த சைட் வந்து பார்த்தோம்னா நமக்கு Erode arts and science main ரோட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த சைட்டு வந்து கூடிய சீக்கிரமே மாநகராட்சி பகுதியாக மாற்ற போகிறாங்க. இதுக்கு முன்னாடி எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரைக்கும் மாநகராட்சியாக இருக்குதுங்க. இது மாநகராட்சியாக மாற்ற போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வாங்குறப்ப நமக்கு உண்டான அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வைஸ் எல்லாமே வந்து நமக்கு கம்மியாகுங்க. இந்த சைட்டில் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வீடு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டுருக்குங்க. இன்னொன்று உங்களுக்கு விருப்பத்துக்கேற்ப வீடு வந்து நம்ம கட்டித்தரோங்க. உங்களுக்கு டூ பிஹெச்கே வந்து நமக்கு தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ்லேருந்தே நம்ம கட்டி கொடுக்குறோம். உங்களுக்கு உங்களுக்கு உங்களோட பிளானுக்கு தகுந்த மாதிரி இங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருவோம். வடக்கு கிழக்கு பார்த்து எல்லா சைட்டுமே அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு நீங்கள் சைட் ஏதாவது நேரில் பார்க்கணும், சைட் பற்றி டீட்டெயில்ஸ் தெரியணும்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு டீட்டெயில் வந்து கொடுக்குறோம். இதே மாதிரி தொடர்ந்து ஈரோடு மாவட்டத்தில் டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவ்டு சைட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.